TEN tamil நேயர்களுக்கு வணக்கம் நண்பர்களே. நான் இந்த வீடியோ பதிவை வெளியிட காரணம், இதற்கு முன் neeya naana ஷோ முடிந்தவுடனே வந்த memes சரியில்லைன்னும் ஒரு பெண் கம்பீரமான தோரணையில் பேசியதை கேலி செய்து வந்த memes தவறுன்னும் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நண்பர்கள் கொடுத்த டிஸ்லைக்ஸ் எண்ணிக்கை தான் இந்த வீடியோ வெளியிட காரணம். பொதுவாக யூடியூப்ல டிஸ்லைக்ஸ் ரொம்ப சகஜம்தான். ஆனால் அது ஒரு ஹீரோவுக்கு எதிராகவோ அரசியல்வாதிக்கு எதிராகவோ இருந்திருந்தால் அது அவரவர் எண்ணம்னு போயிருப்பேன். ஆனால் அது ஒரு பெண் உரிமை பற்றிய வீடியோங்கிறதால அதற்கான எதிர்ப்பு மனிதத்தின் தோல்வின்னு தோணுச்சு. நண்பர்கள் பலர் என்ன சொல்றாங்கன்னா, வரதட்சணை வாங்குவதும் பெறுவதும் குற்றம், அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒன்றுதான் என்று. இந்த உலகத்துல ஆண் சமூகம் தனக்கு ஏற்ற வகையில் தான் அனைத்து கட்டமைப்புகளையும் செஞ்சுக்கிட்டே வருதுங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். எப்படின்னா, ஒரு பெண் தன் திருமணத்திற்கு பின் அவளுக்கான சொத்தை கேட்பது வரதட்சணை குற்றம்னு சொல்ற நாம, ஒரு ஆண் தன் திருமணத்திற்கு பின் தான் இருக்கும் வீடு சொத்து எல்லாவற்றையும் அனுபவிப்பதும் வரதட்சணை குற்றம்னு சொல்லணுமே. அதுதானே சரியான ஆண் பெண் சம உரிமை. சரியோ தப்போ, ஆண் பெண்ணை விட உயர்ந்தவன் என்று எண்ணும் அந்த எண்ணத்திற்கு நியாயம் சேர்க்கும் வகையிலாவது பெண் உயர்வுக்கு கை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுதானே ஆண்மையின் வெற்றி. அந்த ஷோவில் பேசிய தாய்மார்கள் தனது வீடு மகனுக்குத்தான் என்றும் தனது மகனை கடனாளியாக்க முடியாது என்றும் கூறினார்கள். பெண்களை படிக்க வைத்து விட்டார்கள், அவர்கள் அதை வைத்து முன்னேற வேண்டும் என்று கூறும் நாம் அந்த மகன்களையும் படிக்க வைத்து விட்டார்கள். பெண்ணை விட ஆண் பலசாலி என்று கூறி அவனுக்கு வேண்டியதை அவனே சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று கூற வேண்டியதுதானே? ஏன் அப்படி செய்வதில்லை? இன்றைய நிலையில் ரொம்ப மாடர்ன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா பெண் என்பதால் மட்டுமே நீண்ட அரசியல் நிர்வாக அனுபவம் கொண்ட ஹிலாரி கிளின்டனை அதிபராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நம் நாடு ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பெண்ணை பிரதமராக ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பெண்ணை புனிதமாக ஆங்காங்கே பேசிக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்களை தருகிறோம். எல்லாம் சரிதான், அவங்க வீட்டில் அவங்க சொத்தை கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை தனது வீட்டிற்குள் கேட்கலாம். neeya naana போன்ற பொது இடத்தில் கேட்பது தப்புப்பா. அதனால் ஏழை பெண்கள் திருமணம் என்னவாகும், அவங்க மனநிலை என்ன ஆகும் என்று கூறுபவர்களுக்கு நாம் சமூக வலைதளங்களில் வரும் பெண் உடல் சார்ந்த ஒரு நடிகையின் உடல் தோற்றம் தொடர்பான போட்டோ அல்லது ஒரு மீம்ஸை ஃபார்வர்ட் செய்வதால் அறிவு தெளிவற்ற தினமும் போதையில் திரியும் ஒரு சில மிருகங்களுக்கு வக்கிர உணர்வு அதிகரித்து கற்பழிப்பு போன்ற தவறுகளில் ஈடுபடுகின்றனர். அப்போ நாம எவ்வளவு பெரிய குற்றவாளி என்று முதலில் உணர வேண்டும், அவற்றை தவிர்க்க வேண்டும். தொழிலாளரை பாதுகாக்காவிட்டால் தொழிற்சாலை அழிவது நிச்சயம். விவசாயத்தை பாதுகாக்காவிட்டால் ஒரு நாடு அழிவது நிச்சயம். பெண்ணியத்தை பாதுகாக்காவிட்டால் உலகில் மனிதம் அழிவது நிச்சயம். ஆண் பெண் வேறுபாடெல்லாம் அசிங்கம் என நினைக்கும் என் தலைமுறையின் மீதான நம்பிக்கையில் கூறுகிறேன், கற்பழிப்பு சம்பவங்கள் நிச்சயம் நீங்கும், ஆண்கள் மீதான கரைகள் அழியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிக்கலன்னா கட்டாயமாக டிஸ்லைக் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.